ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம jailer 2 படத்துலேருந்து மேலும் மேலும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியாகிட்டே இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், நம்ம கூலி படத்தோட சக்ஸஸ் மீட்டில் தான் வந்துட்டு நம்ம ஜெயிலர் 2வோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாயிருந்துச்சின்னு சொல்லியிருந்தோம். பட் கூலி படத்தோட சக்ஸஸ் மீட் வந்து நடக்காததுனால அந்த படத்தோடைய ட்ரைலரை, jailer 2 படத்தோடைய ட்ரைலரை வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த விஷயம் வந்து நம்ம நெல்சன் சார் அவரோட டீமுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக ஆகிடுச்சு. பட் நம்ம நெல்சன் சார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவர் சைட்லேருந்து ட்ரைலரை வந்து பயங்கரமாக வெறித்தனமாக வந்து கட் பண்ணி வச்சிட்டோம் நாங்கள். ஸோ அந்த ட்ரைலரை வந்து ஏதாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் தான் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற பிளானில் இருக்கோம். ஸோ மேபி வந்து ட்ரைலரை வந்து டிசம்பர் 25 எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னோடய ஒப்பீனியன்லேருந்து நான் சொல்கிறேன். ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி நண்பா.